மெனோ பாஸ் அப்படிங்கிற சிச்சுவேஷன்ல ஐம்பது வயதில் அந்த பெண் அவன் கணவனால் சற்று ஒதுக்கப்படுவா பிள்ளைங்க பேச்சை கேட்காது பொண்ணு உனக்கு என்ன தெரியும் போ அப்படிம்பா பையன் காலேஜ்லேருந்து அவன் வரவே மாட்டான் யாருமே இல்லாத ஒரு வெறுமை உணர்வில் தன்னுடைய ஈஸ்டோஜனும் குறைந்திருக்கிற சூழல்ல தான் அந்த மெனப்பாஸ் என்கிற மாத விடாய் முடியக்கூடிய சமயத்தில் அந்த பெண் சற்று ஒரு ஒரு கோபத்தோடையும் சிதிலமாயும் ஒரு வலு இழந்தும் இருப்பதற்கான காரணம் அதுதான் அந்த நேரத்தில் அவர்களுடைய கணவர் அவங்களுடைய பிள்ளைங்க தன்னுடைய அம்மாவுக்கு மாதவிடாய் முடிய போது நினைக்கிற பொண்ணோ பையனோ அரவணைத்து இருக்கணும் முதல் அரவணைப்பு தன்னுடைய குடும்பத்தில் இருக்கணும் இது நிச்சயமா இந்த நேரத்தில் அவங்க பலவீனமா இருப்பாங்க அவங்க எலும்பு கொஞ்சம் சுண்ணாம்பு சத்து குறைந்து இருக்கும் அவங்களுடைய இடுப்பு தசைகள் சற்று பலவீனமாய் உட்காரும் போது ஒரு இதை புடிச்சு எந்திக்கக்கூடிய ஒரு தன்மை வரும் இதெல்லாம் இயல்பா நடக்கக்கூடியது அப்போ அந்த நேரத்தில் நம்முடைய ஒரு முதல்ல வீட்டில் இருக்க குடும்பம் அவர்களை அரவணைத்து இருக்கணும் அந்த நேரத்தில் என்ன உணவு எடுக்கலாம் முதல் விஷயம் கால்சியம் இப்பிரூவ் பண்ணணும் சுண்ணாம்பு சாத்திங்கன்னா ஆஸ்டியோ போரோசிஸ் அப்போ தான் வரும் அந்த எலும்பில் சுண்ணாம்பு தன்மையை கொடுக்கக்கூடிய உணவு எதுல இருக்கு கேழ்வரகு இருக்கிறதுலே கால்சியம் நிறைய இருக்கிறது கேழ்வரகு உடனே ஒரு எக்ஸ்ட்ரா கால்சியம் உள்ள ஒரு பாட்டில போய் வாங்கிட்டு வந்து எடுக்கிறது இல்லை கால்சியம் மாத்திரை மூணு வேலை எடுக்கணும் தேவையில்லை ஒருவேளை உங்கள் மருத்துவர் உங்களுக்கு ரொம்ப கால்சியம் குறைவாக இருக்குன்னு சொன்னால் எடுங்க மீதி நேரத்தில் உணவில் ஏற்படக்கூடிய நல்ல கேழ்வரகு பிறண்ட தொகையல் அது மாதிரி உணவை நம்ம எடுத்துக்கொள்ளலாம் இது கால்சியத்தை எடுத்துகிட்டு ரொம்ப ரொம்ப முக்கியமான பருவம் அந்த நேரத்தில் அதோட மனதில் கொஞ்சம் பதட்டம் பயம் இருக்கிறதுல அந்த பதட்டத்தையும் பயத்தையும் குறைக்கக்கூடிய ஒரு மருந்து மாதுளம்பழம் ஆய்ந்தறிந்து சும்மா ஒரு பிரீச்சிங்கா சொல்லல மாதுளை எப்படி உள்ளத்தில் இருக்கக்கூடிய ஹாப்பினஸ் ஹார்மோன் மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஹார்மோனை தூண்டுதுன்னு ஆய்ந்தறிந்து சொல்லியிருக்காங்க செரட்டோனின் லிபரேட்டர்னு சொல்லுவாங்க அதை கொடுக்கறது மாதுளம்பழம் அப்போ ஒரு நாற்பத்தி ஏழு நாற்பத்தெட்டு வயசுல இருந்து மாதுளம்பழம் ஜூஸ் எடுத்துக்கொள்வதை ஒரு பழக்கமாக வைத்துக்கொள்ளும் இது மாதவிடாய் முடிஞ்ச முடிகிற சமயத்தில் நாம் எடுக்க வேண்டிய அக்கறை